மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள கிளிவெட்டி பகுதியில் உள்ள பாழடைந்த கிணற்றிலிருந்து 25 வயது யுவதியொருவரின் சடலம் நேற்று மாலை மீட்கப்பட்ட பின்னணியில் 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மூதூர் போலீசார் தெரிவித்தனர். குறித்த யுவதியை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் காதலனின் தந்தை, சித்தப்பா மற்றும் பாழடைந்த கிணற்றில் சடலத்தை போட்டு அதற்கு மேலால் குப்பைகளை போட்டு மூடியதாக சந்தேகிக்கப்படும் பெக்கோ இயந்திர சாரதி, பெக்கோ வாகன தரகர், கொலை செய்யப்பட்டதை வெளிப்படுத்திய சந்தேக நபர் என 6 பேர் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த யுவதியும் மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அயல் கிராமமான கிளிவெட்டி கிராமத்தை சேர்ந்த 25 வயதுடைய இளைஞனும் காதலித்து வந்ததாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் கடந்த மே மாதம் குறித்த யுவதி காதலனுடன் மட்டக்களப்பிற்கு சென்று வசித்து வந்ததாகவும், மே மாதம் 31ஆம் தேதி மாலை குறித்த யுவதி அழுது கதைத்த குரல் பதிவு ஒன்றை குடும்பத்தாருக்கு அனுப்பியிருந்ததோடு அன்றைய தினம் இரவு வீடியோ அழைப்பில் குடும்பத்தாருடன் கதைத்திருந்ததாகவும் இதன்போது வீட்டிற்கு வருவதாகவும் தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் குறித்த யுவதியுடனான தொடர்பு இல்லாமல் போயிருந்ததாகவும் தெரிய வருகிறது. இதனை அடுத்து குறித்த காதலனின் இலக்கத்திற்கு யுவதியின் குடும்பத்தார் பல முறை முயற்சித்த போதும் ஜூன் மாதம் 13ஆம் திகதி அழைப்பை அடுத்து தான் வேலையில் நிற்பதாகவும் வீட்டுக்கு சென்று அக்காவுடன் கதைக்க கொடுப்பதாகவும் குறித்த யுவதியின் தம்பியிடம் தெரிவித்ததாகவும் தெரிய வருகிறது. இதன் பின்னர் எவ்வித தொடர்பும் இல்லாத நிலையில் யுவதியின் குடும்பத்தாரால் சேருவில மற்றும் மூதூர் போலீஸ் நிலையங்களில் ஜூலை மாதம் 1ஆம் திகதி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் கொலை செய்து போடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் குறித்த கிணறானது JCB இயந்திரத்தின் உதவியுடன் அருகிலிருந்த குப்பைகளை கொண்டு குறித்த காதலனினால் மூடப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்பட்ட நிலையில் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்ட போதே யுவதியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. யுவதியின் காதலன் தலைமறைவாகியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. சடலமானது பிரேத பரிசோதனைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.